சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கும் வரை அதிமுக வெற்றியடைவது கடினம். உடனடியாக அவரது பதவியை பறிக்க வேண்டும் என்று தொண்டர்களும் பூத் கமிட்டி அமைப்பதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட செயலாளர்கள் பேசிய பொழுது நிர்வாகிகளுக்கு தற்பொழுது கடுமையான எச்சரிக்கை தொடுக்கும் விதமாக தொண்டர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம், கடந்த எட்டு தேர்தல்களில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒட்டுமொத்த தேர்தல்களிலும் தோல்வி அடைந்தது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பாக செயல்படவில்லை. அவரால் தனது பதவியை மட்டும்தான் தக்க வைத்து கொள்ள முடியுமே தவிர வெற்றி அடைவது எடப்பாடியால் சாத்தியம் இல்லாத ஒன்று என்று மக்களும் தொண்டர்களும் கருதுவதாக அதிமுகவின் தொண்டர்கள் கூறுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கி ஒன்று ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணையுங்கள், இல்லை என்றால் செங்கோட்டையனுக்கு முக்கியமான பதவியை கொடுங்கள், அவரே ஓபிஎஸ்ஐ நிச்சயமாக கட்சியில் மீண்டும் கொண்டு வருவார். எடப்பாடி ஒன்றும் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, சசிகலாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். கடைசியில் சசிகலாவிற்கே முதுகில் குத்தியவர் எடப்பாடி. ஒரு துரோகியை மக்கள் என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டார். சசிகலா தவறே செய்திருந்தாலும் அவரை முதுகில் குத்தியது நிச்சயமாக தவறுதான் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள் ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்கள். மேலும் சசிகலா அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களையும் கட்சியிலிருந்து நீக்கியதாகவும் அறிவித்து அதிமுகவின் சட்டத்திட்டங்களை மாற்றி தனக்குத்தானே பொதுச் செயலாளர் என்ற மகுடத்தையும் சூட்டிக் கொண்டார். இதற்கு எல்லாம் தகுதி யார் கொடுத்தது, அதிகாரங்கள் யார் கொடுத்தது என்பதுதான் தொண்டர்களது கேள்வியாகவே இங்கு பார்க்கப்படுகிறது. ஒன்றை மட்டும் எடப்பாடி மறந்துவிடக்கூடாது. ஆரம்பத்தில் எடப்பாடி எங்கே இருந்தார், தற்பொழுது பொதுச் செயலாளர் பதவிற்கு வந்த பிறகு சுயநலமாக நடந்து கொண்டிருக்கிறார். அதிமுகவிற்கு வருகின்ற நன்கொடை பணங்கள் எல்லாம் எங்கே போகிறது என்ற அனைத்து கேள்விகளும் தொண்டர்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். நன்கொடை பணம் என்பது கட்சி ரீதியாக செலவழிக்கக்கூடியதும் நலிவடைந்த அதிமுகவின் தொண்டர்களது குடும்பத்திற்கு கொடுப்பதும் தான் இதுவரை ஜெயலலிதா அவர்களும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி செய்து வந்தார்கள். ஆனால் எடப்பாடி அதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டார் என்று தொண்டர்கள் ஆதங்கத்தை தெரிவித்து வருகிறார்கள். எடப்பாடியின் பதவியை பறிக்க வேண்டும் என்று தொண்டர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.